மற்றவங்க உங்களை குறை சொல்கிறதுனால உங்களோட இயல்பு மாறிடாது. உங்களை பற்றி மற்றவங்களுக்கு தெரியாததை விட உங்களை பற்றி உங்களுக்கு மட்டுமே முழுசாக தெரியும். ஸோ மற்றவங்களோட கருத்துக்களுக்காக உங்களை நீங்களே தாழ்த்திக்காதீங்க. உங்களோட உண்மையான மதிப்பு என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சாவே போதும். மற்றவங்களோட வார்த்தை உங்களை பாதிக்காது. ஒருத்தங்க உங்களை ஒதுக்குறனாலையோ உங்களை தவிர்க்கிறனாலையோ நீங்கள் தகுதி இல்லாதவங்க அப்படின்ற அர்த்தம் இல்லை. அது அவங்களோட தனிப்பட்ட சூழ்நிலை சார்ந்த விஷயமா கூட இருக்கலாம். அதனால் எப்போவுமே உங்களை நீங்களே வந்து தாழ்வாக நினைக்காதீங்க. உங்களுக்கு நீங்கள் சரியாக இருக்கீங்க அப்படின்னு தோணுச்சுன்னா எதை பற்றியும் யோசிக்காமல் தைரியமாக முன்னேறி செல்லுங்க. மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்ற ஒரு கவலை பார்த்திங்கன்னா எல்லா மனுஷங்களுக்குமே இருக்கிறது தான். இருந்தாலும் இதில் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டேயுமே ஏதாவது ஒரு குறை அப்படின்றது இருக்க தான் செய்யுது. குறை அப்படின்றது இருக்கிறது தான் பார்த்திங்கன்னா மனுஷனோட இயல்பு. இதை புரிஞ்சுக்கிட்டாலே மற்றவங்கள பற்றி நம்ம யோசிக்கிறத விட்டுட்டு உங்களோட சந்தோஷத்தில் மகிழ்ச்சி செலுத்த முடியும். அதிகமாக சிந்திக்கிற எல்லாருமே பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நடந்த விஷயத்த யோசிச்சுட்ருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கடந்த காலத்தில் ஏதாவது அளவுக்கு அதிகமாக காயங்களை அனுபவிச்சிருப்பாங்க. இல்லை வரப்போகிற எதிர்காலத்தை நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருப்பாங்க. எதிர்காலம் அப்படின்றது நம்ம கையில் கிடையவே கிடையாது. அதே மாதிரி கடந்த காலத்தையும் நம்மளால் மாற்ற முடியாது. ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் எப்படி வாழணுமோ அதுக்கேற்ற மாதிரி வாழ்ந்தீங்கனாலே இப்போ இருக்கிற தருணத்தை மட்டும் யோசித்து ஹாப்பியாக வாழுங்க. ஒவ்வொருத்தோட பயணமே பார்த்திங்கன்னா தனித்துவமானது தான். ஸோ எப்போவுமே நீங்கள் உங்களை மற்றவங்க கூட கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. இதுவே பார்த்திங்கன்னா உங்களோட தன்னம்பிக்கையை குறைச்சி உங்களை நீங்களே சந்தேகப்பட வச்சிரும். உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருமே பார்த்திங்கன்னா உங்கள் கதையில் ஒரு பக்கம் மாதிரி தான். ஆனால் அடுத்த கட்டம் என்ன அப்படின்ற தீர்மானிக்கிற அதிகாரம் உங்களுக்கு மட்டுமே இருக்குது. ஸோ மற்றவங்களோட வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து உங்களோட கதைகளை திருத்த நீங்கள் முயற்சிக்காதீங்க. என்றைக்குமே உங்களை பற்றி நல்லா தெரிஞ்ச ஒருத்தங்க உங்களை பற்றி பேசவே மாட்டாங்க. ஆனால் உங்களை தெரியாமல் பேசுகிறவங்களோட வார்த்தைகளுக்கு நீங்கள் ஏன் மதிப்பு கொடுக்கணும் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்களை வேற ஒருத்தங்களாக மாற்ற முயற்சிக்கிற இந்த உலகத்தில் நீங்கள் நீங்களாக இருக்கிறது தான் மிகப்பெரிய சாதனையே. அசைக்க முடியாத மன வலிமை அப்படின்றது உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா எப்படியாப்பட்ட தோல்விகளை கூட நீங்களே வந்து துவைச்சு காய போட்டுடலாம். ஒரு பூந்தோட்டத்தில் இருக்கிற பூக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி கலர்லையும் ஒரே மாதிரி சைஸ்லையும் இருந்துருச்சு அப்படின்னா அதோட தனித்துவத்தை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது. அதே மாதிரி உங்களோட குறைகளாக நீங்கள் எந்த விஷயத்த நினைக்கிறீங்களோ அதுதான் பார்த்திங்கன்னா உங்களோட அடையாளம். உங்களோட தனித்துவமான அடையாளத்தை நினச்சி வெக்கப்படாதீங்க. நீங்கள் நீங்களாக இருக்கிறத நினச்சி எப்போவுமே பெருமைப்படுங்க. நம்மளோட பயத்துக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் நடக்காத ஒரு விஷயத்தை பற்றின கற்பனை தான். அப்படியேப்பட்ட பயத்தை நேராக ஃபேஸ் பண்ணுங்க. ஒருத்தங்க உங்களை தப்பாக நினைக்கிறனால இங்கே என்ன ஆகிற போகுது? வானம் இடிஞ்சு விழுந்துருமா இல்லை உங்களோட சுவாசமானது நின்று போயிருமா? எதுவுமே கிடையாது. உலகத்தோட மிகப்பெரிய செல்வமானது பேங்க்லேயோ இல்லை தங்க சுரங்கத்துலேயோ கிடையாது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கல்லறைகளில் மட்டும்தான் இருக்குது. மற்றவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்ற பயத்தினால எழுதப்படாத புத்தகம், பாடப்படாத பாடல்கள், கண்டுபிடிக்கவே படாத கண்டுபிடிப்புகள், தொடங்கப்படாத தொழில்கள் அப்படின்னு கோடிக்கணக்கான கனவுகள் அங்கே தான் புதஞ்சிருக்கு. உங்களோட திறமை, கனவு இது ரெண்டையும் நீங்கள் உங்கள் கல்லறையிலையா கொண்டு சேர்க்க போகிறீங்க அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். கொஞ்ச காலம் கழிச்சு உங்களோட வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது அடுத்தவங்களுக்காக வாழ்ந்த வாழ்க்கையை நினச்சி வருத்தப்பட போகிறீங்களா, இல்லை உங்களுக்காக நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நினச்சி பெருமைப்பட போகிறீங்களா? உங்களோட மனசே ஒரு வீடு மாதிரி தான். அதில் வந்து நீங்கள் யாரை அனுமதிக்கணும், யாரை எவ்வளோ நாள் தங்க வைக்கணும் அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஆனால் நம்மளில் பல பேர் பார்த்திங்கன்னா நம்மளை காயப்படுத்தினவங்களையும் அவங்களோட நினைவுகளையும் தான் நம்மளோட மனசில் வாடகை இல்லாமே தங்க வச்சிருக்கிறோம். ஒரு கால அவகாசம் அப்படின்றது கூட இல்லாமல் உலகம் உங்களை வெற்றியாளன் அப்படின்னு கொண்டாடலாம். ஆனால் உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் ஒரு துரோகியாக தெரிஞ்சிங்க அப்படின்னா அது அந்த வெற்றிக்கே பார்த்தீங்கன்னா அர்த்தம் கிடையாது. உலகமே உங்களை நீங்கள் கரெக்டாக இல்லைன்னு சொன்னாலும் உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க அப்படின்னா அதை விட பெரிய வெற்றி வேறு எதுவுமே கிடையாது. ஒரு சில பேர் இன்றைக்கி அதிகமாக வெயில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க சூரியனை பார்த்து. ஒரு சில பேர் இன்றைக்கி என்ன வெளிச்சமே இல்லை, ரொம்ப இருளாக இருக்குது, இன்னைக்கு சூரியன் உதிச்சிருக்கா இல்லைன்னே தெரியல அப்படின்னு கூட பேசுவாங்க. ஆனால் அதை நினச்சலாம் சூரியன் வந்து கவலைப்படுறது இல்லை. அதே மாதிரி யார் உங்களை என்ன சொன்னாலும் நீங்கள் அதை நினச்சி வருத்தப்படாதீங்க. உங்கள் life இல் எந்த ஒரு விஷயத்தையும் பற்றி ரொம்ப யோசிக்காமல் உங்களோட கடமைகளை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் life வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறையவே சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நம்ம.